கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எழுபத்தி மூன்று அதன் ஐந்தாவது வசனம். நரர் படும் வருத்தத்தில் அகப்படார்கள் என்று இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே யார் நரர், ஆனால் அந்த மனிதன், உலக மனிதன் அல்லது தேவனை அறியாத மனிதர்கள் படுகிற அந்த வருத்தமான வாழ்வின் அந்த கிரியைகளை இவர்கள் அமே இதில் அந்த வருத்தத்தில் இவர்கள் அகப்படார்கள் என்று சொல்லி அந்த வேதம் நமக்கு சொல்லுகிறதென்றால், முதல் வசனத்திலே சொல்லுகிறபடி சுத்த இருதயம் உள்ளவர்களாகி இருக்கிற இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராக இருந்து அவர்கள் அமே மனிதர்கள் மற்ற மனிதர்கள் படுகிற வருத்தத்தில் அகப்படாதபடி வாழ்வை காத்து நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். சுத்த இருதயத்தோடும் அமே கபடற்ற மனதோடும் தேவனை யார் துதித்து ஸ்தோத்தரித்து கர்த்தருக்குள் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மற்ற மனிதனைப் போன்ற அல்லது இரட்சிப்பில்லாத தேவனை அறியாத அசுத்தமாய் வாழ்கிற மனிதர்களுக்கு உண்டாகிற நெருக்கடிகளும் அவர்களுக்கு உண்டாகிற வருத்தங்களையும் போல கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளாக சுத்த இருதயம் உள்ளவர்களாக இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்த வருத்தங்களையும் அனுமதியாதபடி, எந்த தீமைகளையும் அனுமதியாதபடி, எந்த கண்ணிகளிலும் அகப்பட்டு விடாதபடிக்கு கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று நமக்கு வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு நம்மை தீமையில் அகப்படுத்த வேண்டும் என்பது தேவ நோக்கம் அல்ல, அது சத்துருவினுடைய அமை எண்ணமாய் இருக்கிறது. நாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாகவே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தால் கர்த்தராகிய தேவன் எந்த இடத்திலும் நம் அகப்பட்டு வருந்தத்தக்கதான எந்த சூழ்நிலைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்காதபடி செமையாய் நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அனபடியினாலே இன்றைக்கு நம்முடைய வாழ்வு தேவனை அறிந்தவர்களாகிய நம்முடைய வாழ்விலே சுத்த இருதயத்தை காத்து கொண்டு தேவனுக்குள் வாழ்கிற வாழ்வை உறுதிப்படுத்தி கொள்ளுவோம். இந்த நரப்படுகிற அமை பொல்லாத மனிதர்கள் படுகிற எந்த வருத்தத்திலும் நாம் அகப்படாதபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் வாழ்வின் ஒவ்வொரு பகுதிகளிலும் அற்புதங்களை செய்து மகிமையாய் நம்மை நடத்தி செல்வார். அந்த மகிமையின் தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தத்தக்கதாக அதிசயங்களை காணச் செய்வார். அனபடினாலே நரற்படுகிற வேதனைகளில் வருத்தத்தில் அகப்படாதபடி நம்மை நம்மை ஆண்டவர் நடத்தும்படிக்கு நம்முடைய சுத்த இருதயத்தை காத்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மில் மகிமைப்படுவாராக.
ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே அப்பா, இந்த மனித உலகம், உலகத்தின் மனிதர்கள் ஏதோ ஒரு விதத்திலே வருத்தத்தையும் வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அதன் நடுவிலே சுத்த இருதயமுள்ளவர்களாகிய தேவனுடைய ஜனங்களை எந்த வருத்தத்திலும் அகப்படாதபடிக்கு அவர்களை ஆச்சரியமாக பாதுகாத்து ஒவ்வொரு நிமிடமும் அதிசயமாய் வழி நடத்துகிற தேவன் என்பதை இந்த பகுதி மூலமாய் நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்கள் சுத்த இருதயத்தை காத்து ஆண்டவரை நரப்படுகிற வருத்தத்தில் அகப்படாதபடி நாங்கள் தப்புவிக்கப்பட எங்கள் இருதயம் கர்த்தருக்கு முன்பாக செம்மையாயிருக்க உதவி செய்யும். கிருபையால் நிரப்பும் கர்த்தரே. பலவிதமான வருத்தங்களில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் தங்களை ஆராய்ந்து சுத்த இருதயத்திற்கு நேராய் திருப்பப்படுவார்களாக. கிருபையால் நிரப்பும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.